நீங்கள் போகிற ஒவ்வொரு பாதையிலையும் யார் கூட இருக்கிறா? பரிசுத்த ஆவியானவர். அவர் உங்களை என்ன செய்வாரா? நடத்துவார். மனுஷனுடைய அந்த ஆவிக்குரிய நிலையை வந்து இங்கேருந்து நிர்ணயிக்க பார்க்குறோம். யார்? நாங்கள் முன்னுக்கு நிற்கிறோம்ல, நாங்கள் வந்து இவர் வந்து இப்போ தான் வந்திருக்கிறாரு, ஒரு 2 வருஷம் இருக்கட்டும், இப்போ தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரு, இன்னும் 6 மாதம் பார்க்கணும், நீ ஃபெய்த்ஃபுல்லாக வரையா, அப்போ தான் ஞானஸ்நானம். அன்னைக்கு அப்படி இல்லையே. அப்போஸ்தலர்கள் ஜனங்க ரட்சிக்கப்படும் பொழுது என்ன செஞ்சாங்க? அப்பயே முழுக்கி எடுத்துட்டாங்க. புரியுதா? அப்பயே முழுக்கி எடுத்துட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு என்ன சொல்லிச்சு? அன்னைக்கு என்ன போதனை? நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தாய் நீ ரட்சிக்கப்படுவாய். அது மட்டும் இல்லை, உன்னை முழுக்க ஞானஸ்நானத்துக்கு அப்படின்னா தண்ணி ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்கும்போது உன் ரட்சிப்பு முழுமை அடையும். When you believe him and be baptized, you will be safe. அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு நீ தண்ணி ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்கும்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய். அப்போ தண்ணி ஞானஸ்நானம் சேர்த்து தான் ரட்சிப்புக்கு என்னது முழுமை. ஆனால் அன்றைக்கி என்ன செய்கிறாங்க? 6 மாதம் நான் பார்ப்பேன். நீ யார் பார்க்கறதுக்கு? எனக்கு புரியல. இப்போ ரட்சிப்பு யாருக்கிட்ட இருந்து வந்துச்சு? நான் முன்னுக்கு நிற்கிற நாங்களாக கொடுக்குறோம், உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை. அப்போ ரட்சிக்கப்பட்டியா? என் வேலை உன்னை முழுக்கி எடுக்கிறது தான். அதுக்கப்புறம் நீ எப்படி வாழ்கிற அது நீ டிசைட் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே தேவன் அதுக்கு பொறுப்பாக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுதுன்னா, ஒரு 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 சடன் திங்ஸ் என்னென்னா, இன்றைக்கி முன்னுக்கு நிற்கிற நாங்கள் என்ன பொறுப்படுத்துகிறோம்? இதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் கணக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு ஆத்மாக்கும் நாங்கள் கணக்கணும். அவங்க அவங்க வாழ்க்கையை ஆண்டவர் உங்கள் கையில் கொடுத்துருக்கிறார். ஆனால் தான் அங்கே சொல்லுது, யாரும் உனக்கு போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த அபிஷேகம் உனக்கு என்ன செய்யுமா? போதிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் வாழ்க்கையில் எல்லா கட்டத்துலேயும் உங்களுக்கு புத்தி சொல்ல அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, உங்கள் பாஸ்டர் இருக்க மாட்டார், சபை தலைமைத்துவம் இருக்காது. நீங்கள் போகிற ஒவ்வொரு பாதையிலையும் யார் கூட இருக்கிறா? பரிசுத்த ஆவியானவர். அவர் உங்களை என்ன செய்வாரா? நடத்துவார். அப்போ அந்த போதனைக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சிருந்தா, அந்த போதனைக்கு நீங்கள் செவி சாய்த்தா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். Amen. Amen.
Yeah.